அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நெகட்டிவ் எனர்ஜி, அதை பற்றி தாங்க இன்றைக்கி பேச போகிறோம். நீங்கள் நெகட்டிவ் எனர்ஜின்னு எடுத்துட்டாலும் பரவாயில்ல, இல்லை எனக்கு ஏவல் பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் இருக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை அமானுஷ்யமான நிகழ்வுகள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை வாழ்க்கையில் வந்து பிளாக் மேஜிக் மாதிரி இருக்குது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படுதா? அப்போது உங்களுக்கான பதிவு தான் இது. இப்போது இந்த பிளாக் மேஜிக்கு, நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வாழ்க்கையில் நல்லா போய்கிட்டு இருக்கோம், ஸ்மூத்தாக போயிட்டுருக்க ஒரு இடத்துல ஒரு திடீர்னு ஒரு பிரேக் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பயம் ஏற்படுது, ஒரு உள்ளுணர்வு, ஏதோ ஒரு மைனஸ் இருக்கிறதாக சொல்லுது, யாரோ ஒருத்தர் நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரி தோணுது, இல்லை ஏதோ ஒன்று நம்மளை வந்து செயல்படுத்துது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்குது. மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு பயம், நெஞ்சு படபடபடன்னு அடிச்சுக்கிறது, யாரோ நம்மளை பின்தொடர்வது போல் இருக்கிறது, நம்ம மேலே ஏறி உட்கார்ந்த மாதிரி ஒரு வெயிட்டாக ஃபீல் பண்ணுறது, இல்லை எங்கிட்டு திரும்பினாலும் ஒரு சில சகுனங்கள் நமக்கு வந்து சரியில்லை அப்படின்னு தோண வைக்கிறது, இப்படின்னு பல காரணங்களை அதில் எடுத்துக்கலாம். சரி, இதுக்கெல்லாம் ஜாதக ரீதியாக தொடர்பு இருக்கான்னா நிச்சயமாக தொடர்பு இருக்கு. காரணம் இல்லாமல் காரியம் இல்லைங்க. இந்த செய்வினை அப்படிங்கிறதே நாம செய்த செயல்களினுடைய பிரதிபலிப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நாம எந்த நேரத்துல எதை பண்ணியிருக்கோம், எந்த நேரத்துல எதை விதைத்திருந்தால் எதை நம்ம அறுவடை பண்ணுவோம் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு ஜோதிட முறை தான் இந்த அட்சய லக்ன பத்ததி ALP அப்படிங்கிற கான்செப்ட். அதாவது லக்னம் வளருது அப்படிங்கிறது. அப்ப இந்த லக்னம் வளரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நான் வந்து ஒரு 10 வருஷமோ அல்லது 20 வருஷமோ அல்லது 30 வருடங்களோ கூட என்னுடைய வாழ்க்கையில அந்த 30 வருஷத்து வாழ்க்கையில நான் ரொம்ப சிறப்பா இருந்தேன், கொடிகட்டி பறந்த குடும்பம் என்னுடைய குடும்பம் அப்படின்னு சொன்னவர்கள் கூட அங்க 31வது வயசுல கஷ்டப்பட்டு ஒரு 3 குறுகிய காலகட்டங்களுக்குள்ள ஒரு 3 வருஷத்துலயோ ஒரு 4 வருஷத்துலயோ அல்லது ஒரே வருஷத்துலயோ கூட தீராத பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் நெகட்டிவான ஒரு மனசுக்குள்ள ஏண்டா வாழ்றோம், நம்ம இப்படியெல்லாம் இருந்துட்டு இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு வடிவேல் சொல்ற மாதிரி, விவேக் சொல்ற மாதிரி அந்த இதெல்லாம் நமக்கு தோணுது அப்படின்னா அங்க கண்டிப்பா அந்த நெகட்டிவ் எனர்ஜி வருவதற்கான காரணங்கள் உங்க ஜாதகத்துல இருக்கும். அப்போ ஒரு லக்னம் போயிட்டு இருக்க வரையும் உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கும். அடுத்த லக்னம் மாறின உடனே சடனா ஒரு பிரேக் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். சரி, இந்த நெகட்டிவ் எனர்ஜியை எந்தெந்த கிரகங்கள் கொடுக்கும் தெரியுமா? ஒரு 3 கிரகங்களை நம்ம எடுத்துக்கலாம். இந்த 3 கிரகங்கள்ல முக்கியமா சொல்றது சனி பகவானை கண்டு எல்லாருமே பயப்படுவோம், சுச்சோ சனி பகவானா அப்படின்னு நினைக்கிறோம். அடுத்து ராகு.
ராகுவா அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்து கேது. இந்த 3 கிரகங்களுக்கு மட்டும்தான் அது இயற்கையாகவே அவங்கள வந்து பாவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நெகட்டிவ் எனர்ஜியை நமக்கு காமிக்கக்கூடியவர்கள். நல்லா கவனிங்க, இவங்களுடைய குணம் அதை செயல்படுத்துவது கிடையாது. நாம செய்த வினைகளினுடைய அடிப்படையில அவங்க இதெல்லாம் நடக்கும்னு நமக்கு காமிக்கக்கூடியவர்கள். அப்ப இதெல்லாம் நாங்க கொடுக்கணும், இந்த தவறுகளுக்கு தண்டனையை நாங்க இந்த மாதிரி தான் நாங்க உங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு நமக்கு எச்சரிக்கை மணியை அளிப்பவர்கள் தான் இந்த 3 பேரும். அப்போ ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு சனீஸ்வரனுடைய நட்சத்திரம் அட்சய லக்னமாக பயணம் செஞ்சாலும் சரி, கேதுவுடைய நட்சத்திரம் அட்சய லக்னமாகவோ அட்சய ராசியாகவோ அட்சய ராசினா என்னங்க, உங்களுக்கு அந்த கேது தசையே நடந்துகிட்டு இருக்குன்னா. அடுத்து ராகுவின் நட்சத்திரம் அட்சய லக்னமாகவோ அட்சய ராசியாகவோ பயணிக்குதுன்னா, நிழல் கிரகங்கள் இவர்கள் எல்லாம், இருள் கிரகங்கள் சனி பகவான். அப்போ நம்ம கூடவே ஒரு இருளான நிழலான ஒரு நிகழ்வுகள். இந்த நிழல் இருள்லாம் எதனால வருது தெரியுமா? நாம செய்த வினை பயன்களுடைய கண்டினியூட்டி. அப்ப அதை வந்து நம்ம அனுபவிச்சு தான் தீரணும். அப்ப அந்த நிகழ்வை வந்து நமக்கு காமிக்கிறது, இதெல்லாம் நீ தப்பு பண்ணியிருக்க, அதனால நான் இந்த இடத்துல இருக்கும்போது உனக்கு இந்த தண்டனையெல்லாம் கொடுக்க போறேன், ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை அதுதான்னு உங்களுக்கு அந்த கிரகங்கள் எடுத்து சொல்றாங்க. அதுதான் நமக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜியாக நமக்கு வர்றது. நல்லா போய்கிட்டு இருப்போம், நம்ம நல்ல பலன்கள், நல்ல ஒரு பூர்வ புண்ணிய பலன் நமக்கு இருக்கும் வரையும் நம்ம எவ்வளோ ஓடுனாலும் ஆடுனாலும் விளையாண்டாலும் கீழே விழுக மாட்டோம். ஒரு சின்ன அடுத்த ட்ராப் வருது அப்படின்னா நம்ம என்ன ஜஸ்ட்டு சேரில் தான் உட்காந்துருப்போம். அந்த சேர் என்ன பண்ணுவோம், டைல்ஸில் அந்த சேர் வெயிட் தாங்காமல் விரிஞ்சு கால் உடஞ்சி நம்மளை கீழே விழுக்காட்டிடும். இல்லை நல்லா ரொம்ப கவனமாக தான் நடப்போம். யாராவது ஒருத்தவங்க தண்ணியை கொட்டியிருப்பாங்க, அதில் கவனம் தவறிடும், வலிக்கு விட்டுடும், விழுந்துடும். நம்ம நல்லா பேசிக்கிட்டே போயிடுப்போம். படி ஏறுவோம், முனியில் காலை வச்சுருவோம், படி ஸ்லிப்பாயிடும், படி ஸ்லிப்பாகாது நம்ம கால் ஸ்லிப்பாயிடும், விழுந்துடுவோம். இப்படி இதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு விஷயம் தோணும், யாரும் நமக்கு நல்லா தானே போய்கிட்டு இருந்தோம், நம்மளை ஆள் பிடிச்சி தள்ளுன மாதிரி எப்படி சொல்லுவாங்க. அது வரையும் நம்ம விழுந்துட்டோம்னா அதை கேர் பண்ணிக்காம நம்ம எந்திரிச்சு போய்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த கிரகங்கள் வேலை செய்யும் போது நமக்கு என்ன வார்த்தைகள் வரும் தெரியுமா? ஆள் பிடிச்சி தள்ளுன மாதிரி தள்ளி விட்டாங்கப்பா, எப்படி நடந்ததுன்னே எனக்கு தெரியல, பின்னாடி யாரோ இருந்து தள்ளின மாதிரியே இருந்துச்சு, என்னைய தூக்கத்தில் என் மேலே யாரோ இருந்து ஏறி அமுக்குன மாதிரியே இருந்தது அப்படிங்கிற ஃபீல் எல்லாம் இந்த கிரக பார்வைகளில், இந்த கிரக இணைவுகளில், இந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் பயணிக்கும் போது வருமா? நிச்சயமாக வரும். அப்போ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இதிலிருந்து இந்த நேரம் இது இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். சரி, அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லைங்க, ஏதாவது பரிகாரத்தை சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. சரி, இதற்கான பரிகாரம் என்ன?
ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜியை முதல்ல நம்ம அந்த வீட்டில் இருந்து அல்லது நம்ம உடம்புக்குள்ளே இருந்து நம்மளுடைய எண்ணங்களுக்குள்ளே இருந்து நம்மளை அதை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அந்த பயங்கிற ஒரு இனம் புரியாத ஒரு பயங்கிறது வந்ததுன்னா, அந்த காலத்துலலாம் ஒரு வழக்கம் நம்ம பாட்டிகள் செய்யக்கூடிய வழக்கம் உண்டு. மோரை சிலுப்பி வச்சுக்கிட்டு ஒரு இரும்பு கரண்டியை பழுக்க காய்ச்சி அந்த மோரில் விடுவாங்க. அது சுர்ருன்னு சவுண்டு வரும். கொழு மோர்னு பேர் அதுக்கு. அந்த கொழு மோரை முதல்ல குடிக்கணும். நம்ம உடம்பு அந்த பயத்தோட படபடப்போட இருக்குது அப்படின்னா அந்த கொழுமோர் காய்ச்சி குடிக்கணுமா? கண்டிப்பாக குடிக்கணுங்க. அதை குடித்தா அந்த பயம் தெளியும். இது உண்மையிலேயே நான் அனுபவிச்ச ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பரிகாரங்கள்லாம் நம்ம சொல்கிறது காதில் கேட்டு மட்டும் சொல்லக்கூடிய நிகழ்வு இல்லை. அதை நம்ம பார்த்து பழகி அனுபவித்து சொல்லக்கூடிய. நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு 4 வயசில் அது ஒரு தனி வீடு. அந்த வீட்டில் வந்து ஒரு காளை மாடு வந்து, காளை மாடு கண்ணுக்குட்டி, அந்த காளை மாடு என்னை துரத்திடுச்சு. நானும் மரத்தை, ஒரு புளிய மரம் ஒன்று இருக்கும், அந்த புளிய மரத்தை சுற்றுறேன். அந்த மாடும் என்னை சுற்றி சுற்றி துரத்திக்கிட்டே வருது. அப்போ வந்து எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் தான் அந்த மாடை விரட்டி விட்றாங்க. எனக்கு பயத்தில் கை காலெல்லாம் விட விடன்னு ஆடுது. உடனே எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு டம்ளர் மோர் எடுத்து நல்லா இரும்பு கரண்டி, அப்போல்லாம் இரும்பு கரண்டி அந்த எண்ணெய் காய்ச்சுவதற்காகவே வச்சுருப்பாங்க. அந்த இரும்பு கரண்டியை திருப்பிக்கிட்டு அடுப்பில் வந்து அதை பழுக்க காய்ச்சி தள தள தளன்னு இருக்குது. அதை அப்படியே அந்த மோருக்குள்ளே விட்டுட்டு அதை அப்படியே கொடுத்தாங்க குடி அப்படின்னு சொல்லி. அதை குடிச்ச உடனே அந்த பயம்லாம் தெளிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த கொழுமோர் குடித்தாலே இந்த பயம் விலகிடும் அப்படிங்கிறது. அப்போ நம்ம மனசுக்குள்ள அந்த உடலுக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வந்து இந்த கொழுமோரை குடிச்சு நம்ம சரி பண்ணிக்க முடியுமா? சரி பண்ணிக்க முடியும். சரி, இந்த மேலே ஒரு எரிச்சல் ஒரு நமைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த திட்டு திட்டா ஒரு சிலருக்கு தடிப்புகள்லாம் ஏற்படும். ஏன்னா அதுவும் ஒரு வகையான நெகட்டிவ் எனர்ஜி. ஒரு சில இடங்கள்ல உள்ள அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம உடம்புக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன பண்ணுறது? இதுக்கு நீங்கள் தமிழ் மருந்து கடையில் கிடைக்கும் லாவெண்டர் ஆயில்னு, அந்த ஆயிலை வாங்கி குளிக்கிற தண்ணியில் ஒரு ட்ராப்பு கலந்து நீங்கள் அதை குளிக்கலாம். இல்லை எனக்கு அந்த ஆயிலெலாம் எனக்கு செட் ஆகாது, அந்த ஸ்மெல்லெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறவங்க கல் உப்பையும் கஸ்தூரி மஞ்சளையும் குளிக்கிற தண்ணியில் கலந்து நீங்கள் அதை குடிக்கலாமா? அதை குளிக்கலாமா? குளிக்கலாம். சரி, உடம்புக்குள்ளே நம்ம வந்து அந்த கொழுமோரை நம்ம பயன்படுத்திக்கிறோம், உடம்புக்கு வெளியில் அந்த கஸ்தூரி மஞ்சளை நம்ம பயன்படுத்திக்கிறோம். இன்னும் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டுக்குள்ளே வந்தாவே எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது, எரிச்சலாக வருது, கோபத்தை யாருக்கிட்டையாவது கொட்டணும் போல தோணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கும் இல்லையா? அந்த எண்ணங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு வீடு துடைக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதில் கல்லுப்பு கொஞ்சம் போட்டு, கஸ்தூரி மஞ்சளை போட்டு, கொஞ்சம் ஜவ்வாதை போட்டு நீங்கள் அந்த வீடு தொடச்சிங்கன்னா அங்கே உள்ள அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து அங்கே கிளியர் ஆகும். அப்போது நமக்கு எதிர்மறையான நிகழ்வுகள்லேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா இந்த 3 செயல்களை பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த எதிர்மறையான எண்ணங்கள்லேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. உங்கள் வாழ்க்கை இந்த எதிர்மறையான எண்ணங்கள்லேருந்து மாறணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல ஜாதக ரீதியாக அதுக்கு அமைப்பு இருக்கான்னு பார்த்துட்டு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. ALP ஜோதிடம் படிங்க, பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையும் எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் நேர்மறையான எண்ணங்களை சிந்தித்து செயல்படுத்தும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். நன்றி.